Sri Gurubhyo Namaha. I will deliver this talk in Tamil so that all of you will understand. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எல்லா பேரண்ட்ஸுக்கும் என்ன ஒரு ஒரி அப்படின்னா, 10th முடித்த உடனே நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம விருப்பப்பட்ட குரூப் கிடைக்குமா? ப்ளஸ் 1ல் ப்ளஸ் 2 முடித்த உடனே, ப்ளஸ் 2 முடித்த உடனே தங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் தாங்க விருப்பப்படுற ஒரு காலேஜில் சீட் கிடைக்குமா? இன்றைக்கி மார்னிங் ராமநாதபுரத்துலேருந்து ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க. வரும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, என் பொண்ணு வந்து ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறா, அவளுக்கு 1,80,000 ரூபாய் ஃபீஸ் கட்டுறேன். அந்த 1,80,000 ரூபாய் ஃபீஸுன்றது எங்களுடைய சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதாவது ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபாய். 15,000 ரூபான்றது ஒரு சாதாரண குடும்பத்தினுடைய சம்பளம், குடும்பத்தினுடைய சம்பளம் சராசரி, ஆன் அன் ஆவரேஜ். அது தவிர அந்த பள்ளிக்கூடத்தில் நீட் கோச்சிங்க்கு ஸ்பெஷலாக 40,000 ரூபாய் கேட்குறாங்க. அப்போது 1,80,000 ப்ளஸ் 40,000 2,20,000 ரூபாய். எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளும் படிக்கிறா, என்னால் என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த 2,20,000 ரூபாய் கொடுத்தா இவங்க கண்டிப்பாக நீட்டில் சீட் கிடச்சிருமா? இதுதான் கேள்வி. நான் எதனால் தமிழில் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு கருத்தும் உங்கள் மனசில் போய் பதியணும். இந்த இடத்துல 6th ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து 12th வரையில் இருக்கக்கூடிய விஸ்வக்சேனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் இப்போ நான் அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அவங்கள்ட்ட என்ன சொன்னேன், 1,80,000 ரூபாய் கொடுத்தாலோ அல்லது 40,000 ரூபாய் கொடுத்தாலோ அது மாத்திரம் பண்ணால் நீட்டில் பாஸ் பண்ண முடியாது. ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் உங்களுடைய நீட் ப்ரோக்ராமை சக்ஸஸோ ஃபெயிலியரோ இருக்கிறது. அந்த ஆள் யாருன்னா ஸ்கூல் பிரின்சிபல் இல்லை, அந்த சப்ஜெக்ட் டீச்சர் இல்லை, உங்கள் அப்பா அம்மா இல்லை, நீங்கள் ஒவ்வொருவரும். நீங்கள் மனசு வச்சாதான் அது கிடைக்குமே தவிர பணம் கட்டி வாங்குகிற சமாச்சாரமே கிடையாது. இது வந்து ஒரு மொபைல் ஃபோனோ அல்லது ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோ இல்லை, பணம் கொடுத்தா வீட்டுக்கு வந்து அது இறங்கிடுறதுங்க. Please understand, all of you please understand. நான் உங்களுக்கு தெரிஞ்ச அளவில் உங்கள் லெவலுக்கு வந்து நான் பேசுகிறேன்.
இந்த வீடியோ பதிவை உங்கள் ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் நான் அனுப்ப போகிறேன். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ என்ன சார் செய்யணும்னாங்கன்னா, நான் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ப்ராஜெக்டுடைய பேர் SSS SSS. இந்த வீடியோ போகும்போது அந்த ஸ்லைடு நான் போடுவேன் உங்கள் பேரண்ட்ஸ் போகிற வேலைக்கு. SSS என்றால் self supervised student. Self student. அதான் இப்போ நீ என்ன இப்போ எப்படி இருக்குது அநேகமான வீட்டில் 80% of the house, 80% of the students எப்படி இருக்காங்கன்னா, காலையில் 7 மணிக்கு எழுந்துடுறா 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 எழுந்துடுறா, இல்லை எழுந்துருமா எழுந்துருமா எழுந்துருமா, பரண்டு பரண்டு படுப்பாங்க. எத்தனை நேரம் உங்களை எழுப்புறது, எழுந்துரு எழுந்துரு, ஸ்கூலுக்கு நேரமாச்சு ஸ்கூலுக்கு நேரமாச்சு. ஸோ 15 நிமிஷம் 10 நிமிஷம் ட்ரை பண்ணி ஒரு அளவாக ஒரு வேலையை எழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக பல் தேய்ச்சிட்டு ஏதோ பிரேக்ஃபாஸ்ட்டை அரை குறையாக சாப்பிட்டுட்டு புத்தகத்தை எடுத்து பையில் போட்டுக்கிட்டு நேரமாச்சு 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 போய் ஏறு ஏறு பஸ்ஸில் ஏறு பஸ்ஸில் ஏறு பஸ்ஸில் ஏறு. கிளாஸ்க்கு வந்தாச்சுன்னா படிங்க படிங்க படிங்க, கவனமாக பாருங்கள், அங்கே பார்க்காதீங்க இங்கே பார்க்காதீங்க, டீச்சர் சொல்லணும். மிஸ்ஷிப் பண்ணாதீங்க, நான் சொல்கிறத ஃபுல்லாக கேட்டுக்கோங்க, டீச்சர் சொல்லணும், டீச்சர் ஃபாலோ பண்ணணும். பிரேக் டைம் வருதா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு கரெக்டாக வந்துடுங்க. லேட்டாக ஏன் வர, லேட்டாக ஏன் வர, லேட்டாக வர, பிடி மாஸ்டர்ஸ் எல்லாம் வெளியில் ஆளுக்கு ஒரு குச்சியை கையில் கொடுத்து போங்க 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 துரத்தணும். அதே மாதிரி லஞ்ச் போய் அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே வரமாட்டீங்க, தேடி பிடிக்கணும். கிரவுண்டில் போயாச்சுன்னா உங்களை இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு மன்னிக்கணும், மேய்க்கணும். நம்ம ஆடு மாடுகள்லாம் மேய்ப்பாங்க பாருங்கள் மாதிரி. நான் உங்களை சொல்லலை, பொதுவாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தை 40 வருஷம் 30 வருஷம் நடத்தினதுனால எங்கள் அனுபவத்தில் இந்த டீச்சர்கள் எல்லாருமே இதை ஆமோதிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணியா ஹோம்ஒர்க் பண்ணியா ஹோம்ஒர்க் பண்ணியான்னு உங்கள் அப்பா அம்மா ஃபாலோ பண்ணணும். மறுநாள் அடுத்தால டீச்சர்கள் ஃபாலோ பண்ணணும். உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லை, இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை நீங்கள் சரியாக எழுதிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி, ஆனால் நீங்கள் எழுத மாட்டீங்க, அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குது, படிச்சியா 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 படிச்சியான்னு கேட்கணும். அந்த மார்க் வந்தப்புறம் ஏன் குறைவாக இருக்குது ஏன் குறைவாக இருக்குன்னு ஃபாலோ பண்ணணும். இதுதான் யதார்த்தமான நிலை. எனக்கு தெரிஞ்சு 7 out of 10 students. நீங்கள் ஒரு வேளை எக்ஸப்ஷனாக இருக்கலாம்.
இதிலிருந்து எப்படி நீங்கள் மாறினால் அந்த ராமநாதபுரத்துலேருந்து அந்த அம்மா கேள்வி கேட்டதுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் உணரணும். You should understand your responsibility as a student. நம்ம மேய்க்கிறதுக்கு ஆடோ மாடோ வாத்தோ இல்லை. நம்மெல்லாம் நன்றாக யோசனை செய்யக்கூடிய மாணவர்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கிறது. எந்த ஸ்டூடெண்ட் போய் கேட்டாலும் நான் வந்து ஃபெயில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே நினைக்கிறாங்க, நான் பாஸ் பண்ணணும், படிக்கணும், முன்னுக்கு வரணும். ஸோ எப்படி நீங்கள் மாறணும் அப்படின்னா, காலையில் நீங்களாக ஒரு அலாரம் வச்சு எழுதிடணும். 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எழுதிடணும். எழுப்பி விட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு பரப்பணும், 8 மணிக்கு ஸ்கூலுக்கு பரப்பணும், இல்லை 7:45க்கு வேனை வரப்போகுது அப்படின்னா அந்த 5லேருந்து 7:45 வரையில் இருக்கக்கூடிய 2.75 மணி நேரத்தில் குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது நீங்கள் படிக்கணும். யாருடைய ஃபாலோப்பும் இல்லாமல் உங்கள் புத்தகங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கிடணும். பள்ளிக்கூடத்துக்கு வந்தாச்சுன்னா எதுக்காக வந்தோமோ அது மாத்திரம் செஞ்சால் போகிறோம். கரெக்டான நேரத்தில் வந்துடணும். இந்த ப்ரேயருக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் லேட்டாக வரீங்க, நம்மளை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஹாலில் வந்து உக்காந்தாச்சுன்னா கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணலாம். நான் ஏன் சத்தம் போடணும் உங்களுக்கு, கண்ணை மூடிக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக உட்காருங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வகுப்பில் டீச்சருக்கு சொல்லாமையே நீங்கள் அட்டென்டிவாக இருக்கணும். நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் அந்த போர்டு, டீச்சருடைய கை போர்டில் எழுதுகிற அந்த விரல், டீச்சர் சொல்கிறக்கூடிய அந்த பாடங்கள் தான் காதில் விடணும். அந்த ஒரு கண்ட்ரோலு நீங்களாக ஏற்றுக்கிடணும். ரெஸ்ட் ரூமுக்கு போகிறீங்களோ இல்லை லஞ்சுக்கு போகிறீங்களோ கரெக்டான நேரத்துக்கு வந்துடணும். சாயந்தரம் வீட்டுக்கு போகிறீங்களா 3:30 மணி 4:30 மணி 5:30 மணிக்கு போகிறீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்டர்டெயின்மெண்ட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்களாகவே அன்றைக்கு நடந்த பாடங்களை ஒரு ரிவைஸ் பண்ணிவிட்டு ஹோம் ஒர்க் பண்ணிடணும். ராத்திரி 10 மணிக்கு படுக்க போகிறீங்க இல்லை 9 மணிக்கு படுக்க போகிறீங்கன்னா சாயந்தரம் 5லேருந்து அந்த 10 மணி வரை இருக்கக்கூடிய 5 மணி நேரத்தை முழுமையாக நீங்கள் யோசனை பண்ணணும், யோசனை பண்ணி யூஸ் பண்ணணும். எக்ஸாம் வருதா, எக்ஸாமுக்கு முன்னால் டீச்சர் சொல்லாமல் பேரண்ட்ஸ் சொல்லாமல் நீங்களாகவே பொறுப்பேற்றுக்கணும். எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் வருது, பேப்பர் கொடுக்குறாங்க, ஆன்சர் பேப்பர், நீங்களாக கரெக்டான ஆன்சரை செக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல மிஸ்டேக் இருக்கோ அது நீங்களாகவே மறுபடியும் படித்து 2 முறை எழுதி பார்க்கணும். இதுதான் செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட். இந்த டிரான்சிஷன், இந்த இடத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே மற்றவங்க ஃபாலோ பண்ணுறோன்ற அதே ஸ்டூடெண்ட்டு தான் இந்த ஸ்டூடெண்ட்டாக மாறணும். இந்த ஸ்டூடெண்ட்டாக மாறினால் கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலே போகிறோம், நச்சுன்னு உங்கள் மனசில் பதியும்.